ஏய் ராஜா, இங்கே வா. அக்கா சொரிஞ்சு விட்றேன் வா. சொரிஞ்சான் சொரிஞ்சான். முடியாங்க முடியாங்க முடியாங்க. சொரிஞ்சான் சொரிஞ்சான் சொரிஞ்சான். என்ன சொரிஞ்சான்? ம், இவன் எவன் அவன்? எந்த பையன் அவன்? ம், ஏண்டி அச்சுக்குட்டி, அச்சுக்குட்டி, எந்த பையன் அச்சுக்குட்டி இது? அச்சுக்குட்டி எல்லாம் இப்படி வந்து மடியில் ஏறிக்கிட்டீங்கன்னா என்னடா பண்ணுறது? அடே அடே அடே. ம், அப்பு என்ன அப்பு? ம், போய் விளாடுங்க, ஓடுங்க. சூச்சு சொல்லுங்க, சூச்சு சூச்சு சொல்லுங்க, சுச்சு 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 சொல்லுங்க. ம், சுச்சு. ம் ம். சோ சா சா. ம் ம். என்னது? என்ன சொல்கிறான்? என்ன சொல்? ம். ஏ, என்னடா சொல்கிறான்? என்ன சொல்கிறான்? என்ன சொல்கிறான்? ம். ஏய், என்னடா சொல்கிறான்? ராஜா, ராஜா, என்னடா சண்டை போட்டுக்கிறீங்க? சண்டை என்னடா சண்டை? எங்கடா ஓடுறீங்க? ம். எங்கடா வரா நீ? அப்போ என்ன அப்பு சண்டை போடுற அவன்? பாவம் தானே அப்போ அவன். அச்சுமா சேர்ல ஏறிக்க. அச்சுமா சேர்ல ஏறி உட்காரு. அச்சுமா சேர்ல ஏறு. ஏய் அச்சுமா, சேர்ல சேர்ல ஏறு, சேர்ல ஏறு. என்கிட்ட இல்லை, சேர்ல ஏறு, சேர்ல ஏறி உட்காருங்க. சேருக்கு வா, இங்கே வா, சேர்ல ஏறு, இங்கே வா, சேர்ல ஏறு, சேர்ல ஏறு, ஏறு ஏறு, ஏறிக்க, சேர்ல ஏறி உட்காரு. சிட்டா சிட்டா பண்ணு, சிட்டா பண்ணுடா, சிட்டா பண்ணு. சிட் சிட், இங்கே வா, இங்கே வா, சிட் சிட், இங்கே வா, இங்கே வா. ஆ, வெரி குட். உட்காரு, உட்காந்துக்க, உட்காந்துக்க. சிட்டா பண்ணிக்க. என்ன பண்ணும்? ம், என்ன பண்ணும்டா டேய்?
என்னம்மா, என்னம்மா? கிள்ளக்கூடாது அந்த மாரி, வலிக்குது, கடிக்கிற. ஐயோ, இங்க ஒருத்தி கடிக்கிறா, அங்க ஒருத்தி கடிக்கிறா. என்னடி, என்னடி, என்னம்மா கடிக்கிற? ஏய், வலிக்கும், சும்மா இரு. அடி வாங்க போற. ஒரு இடமா நிக்கிறீங்களா பாரு. சரி போ, நான் உட்காந்துடுறேன் பேசாம, அப்பதான் செட் ஆகும். என்ன வேணும்? ஏன் போட்டு கிள்ற? ஆ? எதுக்கு இப்போ கடிக்கிற? அடங்கிட்டீங்களா? நின்ன வா, என்னன்னு கேளு. கூப்பிட்டேன்னா என்னன்னு கேட்க மாட்ற. டேய், அழகுன்னா வரணும். டேய், ஏ பிளாக்கி, இங்க வா பிளாக்கி. So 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 தா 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 சோ. நாய் போய். So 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 so. Appu சூ சொல், சு சு. அப்பு சூ. அப்பு சூ சொல்றா. சூ சொல்லு அப்பு. சு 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 ச சா சா ச சா. ராஜா, ராஜா, லே ராஜா, இங்க வா. ராஜா, இங்க வா. ராஜா யார் இந்த வீட்டில் பார்த்தியா? மதிக்கவே மாட்றான் அவன். அப்பு வரான், ஆனால் ராஜா மதிக்க மாட்றான். இங்கே வா, ஏலே அச்சுமா, இங்கே வா. அச்சுக்குட்டி, இந்தா. என்னது? உன்னை சேரில் ஏறி உட்கார சொன்னால் ஏற மாட்ற? ராஸ்கல். இங்கே வா, இங்கே வா. லே ராஜா, ராஜா, என்ன ராஜா நீ? பேச மாட்ற. என்னாச்சு உனக்கு? இந்த பாரு உன்னை. அச்சுக்குட்டியை பற்றியா இல்லையா? நீ ஏன் பேச மாட்ற ராஜா? டேய். ஏய், ஏய். Sit, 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 sit. உக்காந்துக்க.
இவ யாரு? பிளாக்கி, கட்டச்சி, பிளாக்கி பொண்ணு, என்னடி? வெள்ளண்டு என்னடா? வெள்ளண்டு வாலெல்லாம் நேராக தூக்கிட்டு நிற்கிது. ஏய் வெள்ளண்டு, என்ன வால் நேராக தூக்கிட்டு இருக்கு? அப்பு, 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 இங்கே வா. Stand up, stand up. இங்கே, இங்கே வாடா. இங்கே வா, இங்கே வா. இங்கே போகாத. ஓய், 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 இங்கடி, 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 இங்கடி. எங்கடி, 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 எங்கடி? பிளாக் எங்கடி ஓடுற? சு, தா, ஷு, ஷு, ஷு. இங்க வா, இங்க வா, இங்க வா. நீ என்னடா சண்டை போட்டுட்டே இருக்க? இங்க ஒரு வாப்பா. நீ பேக் சைடு போய் கடிக்காத. இங்க வா, ஃப்ரண்ட்ல வா. இங்க வா. இந்தா. கடி, கடி, கடிச்சு போடு அவளை. என்ன கடிக்கிறீல்ல, அதான் உன்னை அவ கடிச்சா. பாத்தியா இல்லையா? இங்க, அங்க எங்க போனா மண்ணுக்கு? இங்க வா, ஏய், ஏய், இங்க வா. இங்க, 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 இங்க போ. அடிச்சு போட்டுருவான்.
ராஜா, ஏன்டா உம்முன்னு இருக்க? உம்முனா மூஞ்சி அடிச்சு கிடக்க ஏன்? ஆ ஆ, அதான் சண்டை போட வந்துட்டேன். ம். ஈ. வா. ஓடி, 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 ஓடி. ஓடி, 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 ஓடி. ஓடி, ஓடி, ஓடி. ஓடி, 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 ஓடி. என்ன? என்னது? நீ அழகு கடிக்கிறது தான் உனக்கு வேலையா இருக்கு போ. ம். ராஜா, வா, போவோம், வா வா. இங்க வா ராஜா. லாக்கி, என்ன அந்த இடுக்கு உள்ள என்ன பண்ற? இங்க வா. ஏய், வா. ம் ம்.